வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இந்த வீடியோவில் நம்ம Poco X six Pro five G மொபைலில் லேட்டஸ்ட்டாக மார்ச் மந்தில் ஒரு அப்டேட் ஒன்று வந்தது. ஸோ ஃபஸ்ட் அப்டேட்டும் அதுவாக தான் இருக்கும். ஸோ ஆஃப்டர் அப்டேட் கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ ஆஃப்டர் அப்டேட் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ அப்டேட் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மொபைலோட ஸ்பெக் வைஸ் ஷார்ட்டாக பார்த்துருவோம். Poco X six Pro starting variant எட்டு ஜிபி ரேம் இரநூத்தம்பத்தாறு ஜிபி வேரியண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணும்போது டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ப்ரைஸ் இருந்தது. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. சம்டைம்ஸ் கார்டு ஆஃபர் ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க, இல்லை டூ தௌசண்ட் கொடுப்பாங்க. ஸோ இப்போ கார்டு ஆஃபர் இல்லாமலே உங்களுக்கு twenty five thousand five hundred கிடைக்குது. கார்டு ஆஃபர் கொடுத்தாங்கன்னா ஒரு ஆயிரரூவா வேணால் கொடுக்கலாம். அப்படி ஆயிரரூவா கொடுத்தாங்க அப்படின்னா உங்களால் இந்த பர்டிகுலர் மொபைலை டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இப்போ வாங்கிக்கலாம். இப்போ ஆஃபரில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துங்க. அண்ட் ஆல்சோ இது பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity eight three double zero ultra அப்படிங்கிற ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது Snapdragon eight gen one eight plus gen ஒன்னை விட நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடியது. கிட்டத்தட்ட எயிட் ஜென் டூக்கு ஈக்குவலாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடியது. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான கேமிங் ப்ராசஸர். ஸோ அதில் எந்த விதமான குறைபாடுமே கிடையாது. ட்ரிபிள் ரியர் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. அதில் எயிட் எம்பி அல்ட்ரா வைடு இன்க்ளூட் ஆகுது. Sixteen M P selfie camera, six point six seven inches கொண்ட one twenty hertz one point five K ரெசல்யூஷனில் ஒரு AMOLED display with in display finger print ஸ்கேனரும் கொடுத்துருக்காங்க. So in display finger print scanner பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதில் வந்து எந்த லேகுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். So in display finger print scanner சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five thousand M A H battery with sixty seven watt charger கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜர் டப்பாவில் இன்க்ளூட் பண்ணது நல்ல விஷயம். பட் சைனாவில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் சிக்ஸ்டி செவன் வாட் சார்ஜர் தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸ்பெக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. யூசர் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்குள்ள டிஸ்பிளே சூப்பராக இருக்குது அண்டு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. பேட்ரி த்ரீ பாயிண்ட் செவன் தான் கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு வந்து கிட்டத்தட்ட சூப்பரான பேட்டரி லைஃப் கிடைக்குது. கேமரா உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் செவன் கொடுத்துருக்காங்க. Camera above average level. Day லைட்டில் சூப்பராக இருக்குது. பட் லோ லைட்டில் அந்தளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நாற்பதாயிரரூவா செக்மெண்ட்டில் கொடுக்குற மாதிரி L P D D R five X RAM கொடுத்துருக்காங்க. And U F S four point zero அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டும் சூப்பரான விஷயம். அண்டு டுவெல் பிட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேவோடைய குவாலிட்டி ரொம்பவே தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுலேயும் எந்த விதமான லேகுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவுட் ஆஃப் the box உங்களுக்கு Hyper O S and Android fourteen கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து சூப்பரான சாய்ஸு. ஓகே, இப்போ அப்டேட் டீட்டெயில்ஸை ஷார்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரிவ்யூவை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்டேட்டோட வெர்ஷன் பார்த்தீங்கன்னா one point zero point seven point zero அப்படின்னு காமிக்குது. இது பார்த்தீங்கன்னா Zero point nine four G B, அதாவது கிட்டத்தட்ட ஒன் ஜிபி கிட்ட காமிக்குது. ஸோ இதை நான் டவுன்லோட் அண்ட் இன்ஸ்டால் கொடுத்துட்டேன். ஏப்ரல் அஞ்சாந்தேதி நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினஞ்சாந்தேதி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னோடய யூசர் எக்ஸ்பீரியன்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்டேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர் ஃபாஸ்ட்டாக அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ டவுன்லோட் அண்டு இன்ஸ்டால் ஆட்டோமேட்டிக்காக நடந்தது. ஸோ டவுன்லோட் முடிஞ்சதுக்கப்புறம் அது ஏதோ சைனிங்லாம் பண்ணிவிட்டு ரீபூட் now அப்படிங்கிற ஆப்ஷன் மட்டும் நம்மகிட்ட கேட்கும். கேட்டதுக்கப்புறமா நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ ரீபூட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறது ஸோ அந்த லேட்டஸ்ட் வெர்ஷன், அதாவது மார்ச் மந்த்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் எனக்கு கிடச்சிருக்கு. பட் இது வந்து ஏப்ரலில் தான் கிடச்சிது. ஓகே, இப்போ செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி நம்ம அபவுட் ஃபோனில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஹைப்பர் ஓஎஸ் தான் காமிக்குது அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் காமிக்குது. ஸோ என்கிட்ட இருக்கிறது eight G B RAM two fifty six G B variant. So இப்போ பார்த்தீங்கன்னா நோ அப்டேட்ஸ் அவைலபிள் அப்படின்னு இருக்குது. So one point zero point seven point zero இதுதான் லேட்டஸ்ட்டாக இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இந்த அப்டேட்டோட டீட்டெயில்ஸு. ஸோ இதில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மந்த்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மொபைலோட வெயிட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு கிராம் வெயிட் இருக்குது. வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கையில் பிடிக்கிறதுக்கு, ஹோல்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்கிற ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டமில் சிம் ட்ரே இருக்குது, மைக் இருக்குது, அண்டு டைப் சி போர்ட் இருக்குது, ஒரு ஸ்பீக்கர் கிரில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பவர் பட்டன், ஸோ அது மட்டும் எல்லோ கலரில் இருக்குது. அதுக்கு மேலே வால்யூம் ராக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு secondary noise cancellation mic, I R blaster, அது மட்டும் இல்லாமல் செகண்டரி ஸ்பீக்கர் கிரில்லும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டால்பி அட்மாஸ் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்பீக்கரோட அவுட்புட் ஆஃப்டர் அப்டேட்டும் நல்லாவே இருக்குது. அதில் எந்த லேகுமே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு நான் யூஸ் பண்ணுறது இந்த லெதர் ஃபினிஷில் இருக்கிற எல்லோ கலர் மொபைல். ஸோ இந்த லெதர் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஸோ சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதை விட முக்கியமான விஷயம், ஒரு கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கவர் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகுது அண்டு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கவரும் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செக்மெண்ட்டில் ஒரு பர்ஃபெக்டான ஒரு கவர் கொடுத்தது இந்த பர்டிகுலர் மொபைலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்ததான் இந்த டிஸ்பிளே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கொரில்லா கிளாஸ் ஃபைவ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஸோ அதுக்கு மேலே ஒரு ரேப்பர் ஒன்று ஒட்டியிருக்காங்க. ஸோ அதோடைய குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அதுலேயும் எங்கேயும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்ததாக மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே தான். டிஸ்பிளே வந்து ரொம்பவே தரமாக இருக்குது. ஹெச்டிஆர் டென் ப்ளஸ் சப்போர்ட் உள்ள ஒரு டிஸ்பிளே. ஸோ டிஸ்பிளே குவாலிட்டி ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த செக்மெண்ட்டில் நான் பார்த்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் டிஸ்பிளே எனக்கு ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆஃப்டர் அப்டேட்டும் எனக்கு டிஸ்பிளேலையும் குறை கிடையாது. அந்த ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ அதுலேயும் எந்த விதமான லேகும் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அது ரெண்டுமே சூப்பராக இருக்குது. டிஸ்பிளேல எந்த குறையுமே கிடையாது.
நெக்ஸ்ட் இந்த அப்டேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மெனு பாரில் எம்ஐ ஹோம் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்திருக்கு. ஸோ இது ஒன்று புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வேறு எதுவும் இன்க்ளூட் பண்ண மாதிரி தெரில. ஸோ நெக்ஸ்ட் நம்ம செக் பண்ண வேண்டியது call quality and five G network. Call குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த லேகுமே கிடையாது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுலேயும் எந்த பிரச்சனையுமே இல்லை. பட் ஃபைவ் ஜியில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஜி நல்லா தான் ஒர்க் ஆகுது. எங்கள் வீட்டில் இங்கெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணும்போது ஃபைவ் ஜியே காமிக்காது. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ண மொபைல் எல்லாத்துலேயுமே ஃபோர் ஜி தான் காட்டும். வீட்டை விட்டு நான் ரோட்டுக்கு போனால் தெருவுக்கு போனால் தான் எனக்கு ஃபைவ் ஜி அப்படிங்கிறதே காட்டும். இல்லை மொட்டை மாடியில் போனோம்னா லைட்டாக ஃபைவ் ஜி வேணால் காமிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி ரொம்பவே சூப்பர் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது, அதில் எந்த லேகும் இல்லை. பட் பிஃபோர் அப்டேட் எனக்கு இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்த மாதிரி இருந்தது. ஆஃப்டர் அப்டேட் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது ஃபைவ் ஜி நெட்ஒர்க் மட்டும். So already five G network இங்கே ஜியோவில் ஸ்லோவாக தான் இருக்கும். பட் ஏர்டெல் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜியோவில் மட்டும் ஃபைவ் ஜி நெட்ஒர்க் இன்னொன்று சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ எல்லாருமே வக்கேஷன் அப்படிங்கிறதுனால ஜியோவில் நெட்டை யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதனாலேயும் வந்து ஃபைவ் ஜி நெட்ஒர்க் கொஞ்சம் ஸ்லோவாக கூட இருக்கலாம். ஸோ எது எப்படியோ எனக்கு ஆஃப்டர் அப்டேட் ஃபைவ் ஜி லைட்டாக ஸ்லோவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. மற்றபடி ஃபைவ் ஜி நல்லா தான் இருக்குது, அதில் எந்த லேகும் கிடையாது. டவுன்லோட் பண்ணுறது அண்டு அப்லோட் பண்ணுறது எல்லாமே சூப்பர் ஃபாஸ்ட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Next after update app opening டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது அண்ட் ரெஸ்பான்சிவாகவும் இருக்குது. ஸோ அதிலலாம் எந்த விதமான லேகுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஹீட்டிங் இஷ்யூ பற்றி பார்க்கலாம். ஹீட்டிங் இஷ்யூ பொறுத்த வரைக்கும் இருக்குன்னு தான் சொல்லணும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஹீட்டிங் சுத்தமாக இல்லை. நீங்கள் கண்டினியூஸாக யூடியூப்பில் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். பட் இது வந்து நார்மல் தான். நான் யூஸ் பண்ண வரைக்கும் எல்லா மொபைல்லையும் அந்த ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது. இந்த பர்டிகுலர் மொபைலில் மட்டும் ஹீட்டிங் இருக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரில. ஸோ ஹீட்டிங் இருக்குது, பட் நாம் எதிர்பார்க்குற அளவுக்கு ஹீட்டிங் இஷ்யூலாம் அதிகமாகலாம் இல்லை. ஆனாலும் ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் ஹீட் ஆகிறதில்ல. ஸோ ஒரு சில மொபைல்லாம் பார்த்திங்கன்னா ஹீட் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்குலாம் இதில் கிடையாது. ஹீட்டிங் லைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. ஸோ சில பேர் வந்து ஹீட்டிங் அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்குலாம் ஹீட்டிங் இல்லை, லைட்டாக வார்ம் ஆகிற ஒரு ஃபீல் தான் இருக்குது. கண்டினியூஸாக நம்ம வந்து ஃபோர் கே தேர்ட்டி எஃபிஎஸில் ஷூட் பண்ணாலும், அதுலேயும் ஹெச்டிஆர் டென் ப்ளஸில் ஷூட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைலில் இந்த செக்மெண்ட்டில் வீடியோ அவுட்புட் ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுலேயும் ஹெச்டிஆர் சப்போர்ட் உள்ள வீடியோஸ்லாம் நீங்கள் ப்ளே பண்ணிங்கனாக்கா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிரைட்னஸும் பக்காவாக இருக்குது.
ஒருவேளை நீங்கள் ஃபைவ் ஜி டவர் சரியாக கிடைக்காத இடத்துல நீங்கள் மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது. மற்றபடி ஹீட்டிங் இஷ்யூ எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லை. ஆஃப்டர் அப்டேட்டும் எனக்கு இப்படியே தான் இருக்குது. ஹீட்டிங் இஷ்யூ பெருசாக இல்லை. ஃபைவ் ஜி டவர் கிடைக்காத இடத்துல இல்லை ஃபைவ் ஜியில் லைட்டாக லேக் இருக்கிற இடத்துல நீங்கள் யூடியூப் ப்ளே பண்ணாலோ இல்லை நீங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணாலோ வீடியோ ரெண்டரிங் பண்ணாலோ இந்த மாதிரி ஹெவியாக நீங்கள் மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது. மற்றபடி ஃபைவ் ஜி நெட்ஒர்க் உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு கேமிங்கை பொறுத்த வரைக்கும் ஆஸ்பால்ட் நைன் மட்டும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஹீட்டிங் இஷ்யூவும் இல்லை. ஸோ நீங்கள் யாராவது ஹெவி கேமராக இருந்தீங்கன்னா உங்களுடைய கேமிங் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். I am not a gamer. Next கேமராவுக்கு வருவோம். ரியரில் பார்த்தீங்கன்னா sixty four M P main camera, eight M P ultra wide and two M P macro கொடுத்துருக்காங்க. அண்டு செல்ஃபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் எம்பி செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்ஸ்டீன் எம்பி செல்ஃபி கேமராவை விட ரியரில் இருக்கிற sixty four M P main camera ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. டே லைட்டில் உங்களுக்கு கேமராவோட அவுட்புட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதில் எந்த விதமான லேகும் இருக்காது. But low light and during night டைம்ஸில் நீங்கள் ஷூட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்தளவு குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது. It's not a camera mobile. இருந்தாலும் உங்களுக்கு கேமரா சாம்பிள்ஸ் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி போர்ட்ரேட் மோடு இருக்குது. செல்ஃபியில் நீங்கள் போர்ட்ரேட் மோடெலாம் ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா எஜ் டிடெக்ஷன் அந்தளவுக்கு பக்காவாக இருக்காது. ஐக்யூ மொபைல் ஐக்யூ நியோ சிக்ஸில் இதை விட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. பட்டு மோர் ஆர்லெஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு டைனமிக் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் டே லைட்டில் நல்லாயிருக்கும், லோ லைட்டில் அந்தளவு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதே மாதிரி இந்த எஜ் டிடெக்ஷன் பார்த்திங்கன்னா அந்தளவு பர்ஃபெக்டாக இல்லை. So it's not a camera mobile. So அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா இது இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. பட் அவுட்புட்டோடைய குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு கலர் அக்யூரசி பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரலான ஒரு அவுட்புட் தான் உங்களுக்கு கிடைக்கும். So one X two X இதில் நீங்கள் ஷூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் அக்யூரசி நல்லாவே இருக்கும். அதாவது நேச்சுரல் கலர்ஸை எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த கேமரா நல்லாயிருக்கும், பிடிச்சிருக்கும். பட்டு கலர் பூஸ்டப் பண்ணி இந்த விவோ, ஓப்போ இந்த மொபைல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரியல்மி அண்டு ஐக்யூ இந்த நாலு மொபைல் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த நாலு மொபைல்லையுமே கலர்ஸ் எல்லாமே பூஸ்டப் பண்ணி காமிக்கும். கொஞ்சம் பஞ்சியாக அப்படியே பார்த்தோன்னே அப்படியே அட்ராக்டிவாக கலர்ஃபுல்லாக காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இதில் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு கலர் அக்யூரசி நேச்சுரலான அவுட்புட் தான் இருக்கும். ஸோ அது வந்து சில பேருக்கு தான் பிடிக்கும், பல பேருக்கு வந்து அப்படியே இருக்கிறத இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி காமிச்சா தான் பல பேருக்கு பிடிக்கும். ஸோ அதனால் என்ன கேமரா வந்து அபவ் ஆவரேஜ் லெவலில் தான் வச்சுருப்பாங்க. பட் லோ லைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்தளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. மற்ற ஐக்யூ மொபைல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் பெட்டராகவே பர்ஃபார்ம் பண்ணுது. லோ லைட்டை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி ஒரு டெலஃபோட்டோ லென்ஸ் ஒன்று கொடுத்துருக்கலாம். ஸோ ஃபைவ் எக்ஸில் நீங்கள் ஜூம் பண்ணும்போது ஆப்ஜெக்ட் கிட்ட இருக்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் லாங்கில் இருந்தது அப்படின்னா அதுவும் வந்து சுமாராக தான் இருக்கும். ஸோ ஃபைவ் எக்ஸு ஜூம் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு இமேஜ் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. பட் ஆப்ஜெக்ட் ரொம்ப லாங்கில் இருக்கும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு குவாலிட்டி நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு ஃபோக்கஸிங்கில் எனக்கு தெரிஞ்சு எந்த இஷ்யூவுமே கிடையாது. ஃபோக்கஸிங் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த ஃப்ளவரை கரெக்டாக கேப்சர் பண்ணியிருக்கு. அந்த ஃப்ளவருக்கு பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த கோகோனட் ட்ரீயோட லீவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிளர் ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் நமக்கு பிளர் ஆகிருக்கு. அதுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த கோகோனட் ட்ரீயோட லீவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குது. ஸோ அந்த ஃபோக்கஸிங் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் ஃபோக்கஸிங் இஷ்யூ வந்ததில்லை. ஆஃப்டர் அப்டேட்டும் ஃபோக்கஸிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ஸ் ஷட்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை எனேபிள் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் சீஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபோட்டோ பிடிக்கும். ஸோ அதுவும் சூப்பரான விஷயம். சீஸ், ஸோ ஃபோட்டோ பிடிச்சிடுச்சு. ஸோ அந்த மாதிரி சீஸ்ன்னு சொன்னீங்கன்னா ஃபோட்டோ பிடிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மோஷன் ட்ராக்கிங் ஃபோக்கஸ்னு ஒன்று இருக்குது. அதை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பஸ்ஸில் இல்லை வேறு ஏதாவது ட்ராவல் பண்ணும்போது அப்போ நீங்கள் ஷூட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல அவுட்புட் கிடைக்குது. பட் ஐக்யூ நியோ சிக்ஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஃபோட்டோஸ் நல்லாயிருக்கு, ஒரு சில ஃபோட்டோஸ் கொஞ்சம் பிளராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் கொடுத்தது நல்ல விஷயம். ஸோ ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இது வந்து கேமரா மொபைல் கிடையாது. பட் கேமரா ஃபியூச்சர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹெச்டிஆரில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹெச்டிஆரில் நீங்கள் ஹெச்டிஆர் டென் ப்ளஸில் நீங்கள் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம். அப்படி ரெக்கார்ட் பண்ணுற வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஒரு மொபைல், இப்போ ஐக்யூ நியோ சிக்ஸில் அந்த சப்போர்ட் கிடையாது. ஸோ அதில் நான் வந்து ஃபார்வர்ட் பண்ணி அந்த வீடியோவை பார்த்தேன்னா அது எனக்கு குவாலிட்டியாக இருக்காது. ஸோ ஹெச்டிஆர் சப்போர்ட் பண்ணக்கூடிய மொபைல்ஸில் மட்டும்தான் அந்த வீடியோ வந்து சூப்பராக பிரமாதமாக இருக்கும். மற்ற மொபைல்ஸில் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்தளவுக்கு கிளியராக இருக்காது. ஸோ அதனால் ஹெச்டிஆர் டென் ப்ளஸில் நமக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதுவும் நல்ல விஷயந்தான். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கேமராவில் வீடியோ கேமரா நல்லாவே இருக்குது. அண்டு ஃபோட்டோ கேமரா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டே லைட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுலேயும் ஹெச்இஐஎஃப்னு ஒரு ஃபார்மேட் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக உங்களுக்கு ஹெச்டிஆரில் நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கு, டே லைட்டில் நல்லாயிருக்கு. கேமராவில் அப்டேட்டுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஆட்டோ மோடுன்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த ஆட்டோ மோடை நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட் டைம்ஸில் நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன ஆப்ஜெக்ட்லாம் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா அந்த ஃப்ளாஷ் லைட்டை எரியும். அந்த ஃப்ளாஷ் லைட் எரியும் போது கரெக்டாக சம்டைம்ஸ் தான் ஃபோட்டோ கிளிக் ஆகுது. மெனி டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அந்த டைமிங் வந்து மாறுச்சு. பட் ஆஃப்டர் அப்டேட் இது கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது. ஆஃப்டர் அப்டேட் அதில் இஷ்யூஸ் இல்லை. ஸோ உங்களுக்கு யாராவது நீங்கள் அந்த மாதிரி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ டிஸ்பிளேல உங்களுக்கு டால்பி விஷன் சப்போர்ட்டும் கொடுத்துருக்கிற காரணத்தினால நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுலேயும் பிரைட்னஸ் லெவல் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கமெண்ட்ஸில் கேட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அப்டேட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்டேட்டால் எனக்கு எந்த இஷ்யூஸும் இல்லை. ஒருவேளை உங்களில் யாருக்காவது அப்டேட்டால் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அது என்ன இஷ்யூஸ்ன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பேட்ரிக்கு வருவோம். பேட்ரி பார்த்தீங்கன்னா எனக்கு பேட்டரியை பற்றி பேசும்போது ரேம் மேனேஜ்மெண்ட்டை பற்றி பேசியே ஆகணும். ஸோ ரேம் மேனேஜ்மெண்ட்டு ரொம்பவே ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குது, அதில் எந்த லேகுமே கிடையாது. ஸோ அதுக்கு நீங்கள் பேட்டரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு பேட்ரி பேக்கப் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ பேட்டரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் மோடுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து அந்த அடிஷ்னல் ஃபியூச்சர்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை எனேபிள் பண்ணிங்கனாக்கா பூஸ்ட் சார்ஜிங் ஸ்பீடுன்னு ஒன்று இருக்கும். ஸோ நான் வந்து அதை சார்ஜிங் ஸ்பீடை வந்து பூஸ்ட் பண்ணி போட்டு பார்த்தேன். எனக்கு லைட்டாக ஹீட் ஆகிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் சார்ஜ் ஆகிற மாதிரிலாம் தெரில. எப்படி பார்த்தாலும் ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரியை சிக்ஸ்டி செவன் வாட் சார்ஜர் ஒரு ஐம்பது நிமிஷமாவது சார்ஜ் ஏறுது. ஸோ ஃபிஃப்டி மினிட்ஸ்லேருந்து அதை விட அதிகமாக வேணால் டைம் எடுக்கும். ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு சார்ஜ் ஏறிடும், அதில் எந்த லேகும் கிடையாது. பட்டு பேட்ரி பேக்கப் அதிகமாக வரணும் அப்படின்னா இந்த clear cache when device is locked அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் நெவர் தான் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அந்த நெவரில் இருக்கிறத நீங்கள் வந்து ஒரு டென் மினிட்ஸு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ஒன் மினிட் வச்சிங்கன்னா பேட்ரி பேக்கப் இன்னும் கொஞ்சம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அது எதனாலனா பேட்ரி பேக்கப் நிறைய பேர் வரலன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து அடுத்தவங்க சொல்கிறத காதில் வாங்கிட்டு பேட்ரி பேக்கப் சரியில்லைன்றாங்க. ஸோ நான் ஃபிசிக்கலாக நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு பார்த்தீங்கன்னா பேட்ரி பேக்கப் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த லாஸ்ட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஹவர்ஸ்க்கு முன்னாடி டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஃபார்ட்டி ஃபோர் மினிட்ஸுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் இதில் வந்து ஸ்க்ரீன் ஆன் டைம் பார்க்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டாண்ட் பை டைம் நல்லா இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு டூ டேஸ்க்கு சாலிடாக வரும் ஸ்டாண்ட் பை டைம். பட் நம்ம கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம் மொபைலை. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா எனக்கு சாலிடாக ஒன் டே வருது ஹெவி யூஸ் பண்ணும்போது. லைட் யூஸ் பண்ணுன்னா ஒன் அண்ட் ஆஃப் டேஸ் வருது. ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் லைட் யூஸ் தான் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இப்போ டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ் அப்படின்னா இன்னும் ஒரு த்ரீ ஹவர்ஸில் நான் சார்ஜ் போகிற டைம் வரும். ஸோ இந்த ரொட்டீன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு இன்னமும் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்குது. மினிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இல்லை அதை விட கம்மியாக இருக்கும்போது நீங்கள் சார்ஜ் போடுங்க. அதே மாதிரி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் இல்லை ஃபுல் சார்ஜ் ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. இல்லை நைன்ட்டி பர்சன்டேஜை விட அதிகமாக இருக்கும்போது நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணுங்கள். அதை விட சீக்கிரமாக ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேட்ரி பேக்கப் நிற்காது. ஸோ அதனால் மினிமம் நைன்ட்டி பர்சன்டேஜை விட அதிகமாக இருக்கணும். அப்போ மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜோட அதிகமாக நைன்ட்டி ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் இருக்கும்போது நீங்கள் ரிமூவ் பண்ணலாம். இல்லை ஹண்ட்ரட் வந்ததுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. நீங்கள் சார்ஜ் போடும்போது அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீனாவது இருக்கணும். அட்லீஸ்ட் டுவெண்ட்டியை விட கம்மியானதுக்கப்புறமாவது சார்ஜ் போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா பேட்டரி லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஒரு சில கேமரா சாம்பிள்ஸ் மட்டும் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்ல மறந்தது ஏதாவது இருந்தால் அது என்ன விஷயங்கள்ங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் யாராவது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் ஓவராலாக இந்த அப்டேட் ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த video. Thank you friends, thank you for வாட்சிங். ஸோ கேமரா சாம்பிள்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். Rear camera and selfie camera எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச குறைகள் மட்டும் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ டைனமிக் ரேஞ்ச் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நமக்கு பார்த்த உடனே அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அந்த டைனமிக் ரேஞ்ச் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஸோ அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்னொன்று, இந்த போர்ட்ரேட் மோடில் எஜ் டிடெக்ஷன் கொஞ்சம் சரியில்லை. அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தால், ப்ராசஸிங்கில் நல்லா இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அதுலேயும் குறைபாடுகள் இருக்குது. அடுத்ததான் நமக்கு மெயினான விஷயம் பார்த்திங்கன்னா கலர் பூஸ்டப். அந்த கலர் பூஸ்டப் என்பது இங்கே சுத்தமாக கிடையாது. ஸோ கலர் பூஸ்டப் இல்லாத காரணத்தினால நமக்கு பார்த்தோன்னே டல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். பட் நல்லா அட்ராக்டிவான பிளேஸில் நல்ல டே லைட்டில் உங்களுக்கு ஒரிஜினல் கலர் அவுட்புட் கிடைக்கும். பட் அந்த லோ லைட்டு மற்ற விஷயங்கள் லைட்டிங் கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கலர் பூஸ்டப் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு குறைபாடாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். மற்றபடி ஒரிஜினலான அவுட்புட் நமக்கு கிடைக்கும். அந்த ஃபோக்கஸிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம ஷூட் பண்ணும்போது அதில் ஒன் ஆர் டூ இமேஜஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதை தவிர மீதி மற்ற இமேஜஸ் எல்லாமே ஷார்ப்பாக டீட்டெயில் லெவல் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ஷார்ப்பிங் பார்த்திங்கன்னா ஷார்ப்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த விவோ ஐக்யூ மொபைல்லாம் பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக பண்ணிவிடும். நம்மளுடைய ஃபேஸோ இல்லை இந்த மாதிரி ஃப்ளவர்ஸோ எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பரான ஒரு இமேஜ் ஒன்று கொடுக்கும். அந்த மாதிரி இது வந்து ஷார்ப் பண்ண மாட்டுது, அப்படியே தான் இருக்கிறது இருக்கிற மாதிரியே இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு டல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அந்த ஃபீலிங் உங்களுக்கு தோணுதா இல்லையாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபீலிங் சம்டைம்ஸ் இல்லை மெனி டைம்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் இமேஜ் அவுட்புட் ஷார்ப்பராக இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு தோணும். ஸோ அது வந்து ஒரு ட்ராபேக் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததான் மிகப்பெரிய குறைபாடுனா அந்த நைட் மோடு. நைட் மோடுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, செல்ஃபிக்கும் கொடுத்துருக்காங்க, ரியர்லேயும் கொடுத்துருக்காங்க. பட் அது வந்து நான் அந்த ஐக்யூ நியோ சிக்ஸோட கம்பேர் பண்ணும்போது நைட் மோடு டோட்டலாக இந்த போக்கோ மொபைலில் வேஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். ஸோ அந்தளவுக்கு தான் நைட் மோடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டூரிங் நைட் டைம்ஸில் இல்லை நமக்கு ஆர்டிஃபிஷியலான லைட்டிங் கண்டிஷனில் இன்னும் கொஞ்சம் பெட்டரான அவுட்புட்ஸ் கொடுத்துருக்கலாம். பட் அது சுமாராக தான் இருக்குது. டே லைட்டில் கேமரா நல்லாயிருக்கு, லோ லைட்டில் சரியில்லை அப்படிங்கிறது உண்மை, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் ஃபோக்கஸிங் எல்லாமே நல்லாயிருக்கு, அதில் எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஸோ இது வரைக்கும் பார்த்த கேமரா சாம்பிள்ஸை வச்சு நீங்கள் என்ன கன்க்ளூஷன் வரீங்க கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.